அன்பர்களே, உடம்போட முக்கியத்துவம் என்னன்ட்டு நிறைய நம்ம பேசியிருக்கோம். திருமந்திரத்திலேருந்து ஏதாவது பாடல் இருக்கான்னு ஒரு அன்பர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பாடல். ரொம்ப அற்புதமான பாட்டு, எல்லாரும் சொன்ன பாடல்கள் தான். பட் எனக்கு உணர்த்தப்பட்ட இறைத்தன்மையின் மூலமாக, எல்லா குருமார்கள் மூலமாகவும் சித்த பெருமார்கள் மூலமாகவும் இந்த பாடல் இதோ உங்களுக்காக. உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. எவ்வளோ அற்புதமான பாட்டு பார்த்தீங்களா? உடம்புல ஒன்றுமே தெரியாமல் வெறும் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வந்து அழிச்சிட்டு போயிடுறோம். ஆனால் அதை இல்லாமல் உயிர் முக்கியம். உயிர் முக்கியம்னா அதுக்கு உடம்பு முக்கியம். அதுதான் அதில் முக்கியமான விஷயம். ஸோ உயிர் முக்கியத்துக்கு நம்ம உடம்பை முதல்ல வளர்க்கணும். அதாவது உடம்பை வளர்க்கும் உபாயத்தை நம்ம அறிஞ்சிக்கணும். அதுதான் சாகாக்கலை, சித்தர்களோட சாகாக்கலை. அந்த சாகாக்கலையை நம்ம உணர்ந்துட்டோம்னா நமக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஸோ ஆகையால் இந்த ஒரு அற்புதமான பாடல் என்னென்னா, நம்ம உடம்பு நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நம்ம காப்பாற்றிக்க தெரியணும். அதை காப்பாற்றிட்டு அந்த உடம்பை எப்படி நம்ம வளர்க்கணும், அதாவது உடம்பை எப்படி நம்ம பேணி காக்கணும், அதை ஒரு சாகாக்கலையை எப்படி கொண்டு போகணும் நம்ம அறியறது அந்த பாட்டு. திரும்பியும் சொல்கிறேன் அந்த பாடலை. உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. 4 வரியில மொத்த வாழ்க்கையோட சாராம்சமே உடல், உயிர், மனம். இது மூணுமே அவ்வளோ முக்கியம். இந்த உடல், உயிர், மனம் மூணுமே சின்க்ரனைஸ் ஆனால் தான் ஒரு மனிதன் ஒரு இயல்பான நிலைக்கு திரும்புவான். அது வரைக்கும் நம்ம உணர்வுகளின் அடிப்படையிலேயே மனதை தாண்டி நம்ம வாழவே மாட்டோம். அதுதான் இந்த பாடலோட சாராம்சம். மீண்டும் ஒரு தலைப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.